எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் மேஷத்தில் சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க இருக்காருங்க. ரிஷபத்தில் சூரியன் புதனுடைய சேர்க்கையானது இருக்கு. இங்கே சூரியன் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கும் பயிற்சியாகிறார். அதே மாதிரி புதன் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் ஆறாம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில சஞ்சரிப்பாருங்க. அதன் பிறகு கடகத்துக்கு பயிற்சியாகி போயிடுவார். அதே மாதிரி மிதுனத்துல இந்த மாதம் முழுக்க குரு பகவான் இருக்க போகிறார். அதே மாதிரி கடகத்துல செவ்வா, இதனால் வரைக்கும் நீசமா இருந்த செவ்வா ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு, குறிப்பாக ஜூன் மாதம் ஏழாம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது சிம்ம ராசியில ஜூன் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று இந்த மாதம் முழுக்க இருக்க போறாங்க. அதே போல கும்பத்துல ராகு பகவானும் மீனத்துல சனியும் இந்த மாதம் முழுக்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதத்துடைய கிரக நிலைங்க. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதம் எத்தகைய ஒரு தாக்கங்களை உங்களோட வாழ்க்கையில கொடுக்க போகுது, என்னென்ன மாதிரியான அமைப்புகள்ல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும், என்னென்ன மாதிரியான அமைப்புகள்ல உங்களுக்கு சாதகமா இருக்கு, சாதகமற்ற தன்மையில் இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மீனராசி, மீனராசி அதிபதி யாருன்னு பார்க்கும்போது குரு பகவான். மீனராசி கால புருஷனுக்கு இரண்டாம் இடமான விரயஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மீனத்துல பூரட்டாதி நாலாம் பாதமும், உத்திரட்டாதி முதல் நான்கு அட்சர பாதங்களையும், ரேவதி முதல் நான்கு அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மீன ராசி. மீனத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கு? ராசிக்குள்ள ஜென்ம சனி, ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து எட்டு பத்து பன்னெண்டாம் இடமான விரய பாவங்களை பார்க்கிறார். மேலும் பன்னெண்டாம் இடத்துல ராகுவும் அமர்ந்து, இந்த சுப ராகு அப்படின்னு சொல்லுவோம் இந்த ராகு. ஏன்னா குரு பார்வையில இருக்கக்கூடிய ராகு நல்லது பண்ணுவார். ஸோ இந்த ராகு கெடுக்க மாட்டார், கொடுப்பார். சரிங்களா? வருமானத்தை கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார், செலவுகளை கொடுப்பார், சுப செலவுகளை கொடுப்பார், நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள், வீடு மனை வாகனம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், அந்த கல்யாணம் காது குத்து இது சார்ந்த விஷயங்களுக்காக ஒரு நல்ல ஒரு விரயங்கள், நல்ல ஒரு செலவை இந்த ராகு கொடுப்பாருங்க. சரிங்களா? குறிப்பாக நான்காம் இடத்துல குரு பகவான் இந்த கல்வி சார்ந்த விஷயங்களுக்காகவும் நிறைய பேருக்கு செலவுகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல உண்டு. சரிங்களா? குரு நான்காம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதே மாதிரி தாயார் சம்பந்தப்பட்ட வழியில, சொத்துக்கள் சார்ந்த வழியில கொஞ்சம் செலவுகள் சார்ந்த விஷயங்கள் உண்டு.
மேலும் இந்த காலகட்டத்துல ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ரெண்டாவது, பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் பயணங்களை அதிகமாக நீங்க மேற்கொள்வீங்க. வியாபாரம் சார்ந்த விஷயங்களுக்காக, தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக, வேலை நிமித்தமான கொஞ்சம் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல சுக்கிரன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது, ஃபேமிலியோட அதிகமான நேரத்தை வந்து செலவிடுறது, ஸோ இது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகளும் நீங்க இந்த மாதம் வந்து மேற்கொள்வீங்க. சரிங்களா? ஆனால் செலவு அப்படின்றது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில உண்டு இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. ரெண்டாவது, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால நல்ல ஒரு பேச்சு திறனை கொடுக்கும். ரெண்டாவது, எட்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார். மறைமுகமான வழியில ஒரு சிலருக்கு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுப்பார், லாபத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். பணம் எப்படி வந்துச்சே தெரியாது, அந்த வழியில ஒரு வருமானமானது கண்டிப்பாக வரும். அதே மாதிரி பிரச்சனையும் சேர்ந்து வரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்னன்னா, ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு மீனத்துல பிறந்தவங்களுக்கு. பிளஸ் ரெண்டாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வா ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அவரே ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் வந்து ஆறாம் இடத்துல மறைந்து கேதுவோடு சேர்ந்திருக்கார். இது வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு நிலையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக கிடையாதுங்க. சரிங்களா? அதாவது பாக்கியாதிபதி ஒரு ஜாதகத்துல மறையும் போது, அதுவும் மறைந்து, அதாவது ஒரு கிரகம் எப்ப கெடுதல் செய்யணும்னா, கேதுவோட ஒரு கிரகம் இணைந்தா என்ன பண்ணும்னா, அந்த கிரகம் வந்து தன்னுடைய காரகத்துவத்தை மாத்தி கொடுக்கும். அதே மாதிரி கேது அப்படின்னாவே ஒரு தடை தாமதம் தான் கேது. சரிங்களா? கேதுவோட சேர்ந்து தப்பு கிடையாது. கேதுவோட சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள்ல அந்த கிரகம் மறையும் போது மட்டுமே அந்த கிரகம் முழு தன்மையை முழு திறனை வந்து செயல்படுத்தாது, கொடுக்காது தன்னுடைய காரகத்துவத்தை. சரிங்களா? ஆதிபத்திய காரகத்துவத்தை கொடுக்காது. அப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற, அதாவது குடும்பாதிபதியும் அவர் தான், பாக்கியாதிபதியும் அவர் தான். இங்க ரெண்டாம் இடத்துல சு- சுக்கிரன் இருக்கார். ஆனா பாக்கியத்துல எந்த கிரகமும் இல்லை, குரு பார்வையும் பாக்கியத்துல இல்லை. அப்போ செவ்வாயே ஆறாம் இடத்துல மறைந்து கேதுவோட சேர்ந்து பாக்கியத்தை பார்க்கறனால தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்து, அப்பாவுக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் வரும். கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் வளர்த்துக்கணுங்க. சரிங்களா? திடீர்னு நல்லா சந்தோஷமா பேசிட்டு இருப்பீங்க, டக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுருவீங்க, அதனால ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை, ஒரு மனஸ்தாபம் சார்ந்த விஷயம் குடும்ப வாழ்க்கையில வந்துடும். நல்லா தான் போயிட்டு இருக்கும், ஆனா டக்குன்னு ஒரு அந்த ஒரு இது சேஞ்ச் ஆகும். சரிங்களா? அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்குள்ள சனி பகவான் ஜென்ம சனி அப்படின்ற அமைப்புல இருக்காருங்க. பொதுவாகவே இந்த ஏழரை சனியில கொஞ்சம் கடினமான பகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சனி ராசிக்குள்ள பயணிக்கின்ற காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் கடுமையான காலகட்டமா இருக்கும். நான் ஏற்கனவே வந்து நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். அதாவது மற்ற ராசிக்காரங்களுக்கு ரெண்டரை வருஷத்துல சனி வந்து பெரிய ஒரு அடியை கொடுப்பார். ஆனா மீனத்துல பிறந்தவங்களுக்கு அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் தான், அதுல ஜூனை விட விட்டுருங்க, மே மாதம் வரைக்கும் தான் இந்த ஜென்ம சனியினுடைய பிரச்சனையானது இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு நிச்சயமாக உறுதியாக அந்த ஜென்ம சனியினுடைய கஷ்டங்கள் குறையும். ஏன்னா நான் சொல்றது இதுதான். சனி வந்து ராசிக்குள்ள இருந்தாலும் கூட தற்போது குரு பகவான் மிதுனத்துல இருக்கார். அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வந்து கடகத்துக்குள்ள நுழைவார். கடகத்துல இருந்து ராசியை பார்ப்பார், ச- சனியையும் சேர்த்து பார்ப்பார். அப்போ சனி வந்து இங்க வந்து ஜென்ம சனி யோக சனியா மாறுவார். ஆனா அது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டங்கள் அப்படின்றது இருக்கும். இன்றைக்கு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மீன ராசிக்காரங்க மனக்குழப்பத்துல இருக்கீங்க, ஒரு விதமான ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்க. என்ன செய்யறது, ஏது செய்யறது, அடுத்து என்ன பண்ணலாம், லைஃப் என்ன ஆக போகுது, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் வாழ்க்கையில, இப்படியே லைஃப் போயிடுமா, இப்படிப்பட்ட கேள்விகள் நிறைய பேருடைய மனசுல இன்றைய காலத்துல ஓடிட்டு இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிவு சார்ந்த விஷயங்கள் திருமணம் ஆனவங்களுக்கு ஒரு சிலருக்கு கிடைச்சிட்டு இருக்கும். சில பேருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை ரீதியான பணிச்சுமைகள் சற்று கூடுதலா இருக்கும். ரெண்டாவது, எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் ஒரு சேவிங்ஸ் அப்படின்றதே பண்றதே பெரிய கஷ்டமா இருக்கும், ஒரு குதிரை கொம்பா இருக்கும். சரிங்களா? அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பணத்தை சேமிச்சு வைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் வந்து சிக்கனம் பண்ணி தான் சேமிச்சு வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சில நிலைகளும் ஒரு சில வாழ்க்கையில தற்போது இருந்துட்டு இருக்கு. ஆனா எப்படிப்பட்ட ஒரு மீன ராசிக்காரங்களா இருந்தாலும் இன்றைய காலகட்டத்துல கண்டிப்பாக நீங்க வந்து ஒரு விதமான ஒரு கஷ்டத்துல ஏதோ ஒரு க- மனக்கவலையில கண்டிப்பாக இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அது காரணம் ஜென்ம சனி தான். ஜென்ம சனி அதுதான் பண்ணும். ஏன்னா சனி வந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ராசிக்கு மூன்றாம் ஆன முயற்சி ஸ்தானத்தை பார்த்து முயற்சிகள் தடை தாமதங்களை கொடுப்பார். எந்த காரியம் எந்த செயல் எடுத்தாலும் அதில் ஒரு நிதான போக்கு, ஒரு மந்த போக்கு, ஒரு தடை தாமதத்தை கொடுப்பார். ஏழாம் இடத்தை பார்க்கறனால கலத்தரம் சம்பந்தப்பட்ட வழியில, வாழ்க்கை துணையார் சார்ந்த வழியில, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க காதலிட்டு காதலிச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த லவ்வர்ஸ்குள்ள கொஞ்சம் பிரச்சனை, கருத்து வேறுபாடு கொடுக்கறது. அது மட்டும் இல்லாம நட்பு வட்டாரங்களால ஒரு அபநம்பிக்கையை ஏற்படுத்துறது. அது மட்டும் இல்லாம பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறனால அந்த தொழில் ரீதியாக வேலை ரீதியாக அலைச்சல்கள் சார்ந்த விஷயங்கள், கொஞ்சம் முயற்சிகளை தடைகள் சார்ந்த விஷயங்கள், அதிகமான வேலை குறைவான சம்பளம் போன்ற நிலைகள் போன்ற அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்குங்க. இதுதான் சனி பண்ணுவார். ஆனா இது வந்து கண்டிப்பாக இந்த மாதமும் நீடிக்கும். கொஞ்சம் பொறுமை நிதானம் அதிகமா தேவை. கொஞ்சம் சுறுசுறுப்பா இருங்க, ஆக்டிவா இருங்க, பிரிஸ்கா இருங்க. காலையில ரொம்ப நேரம் தூங்காதீங்க. ஒரு நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்க முயற்சி பண்ணுங்க. விடியற்காலத்துல சுறு அதாவது உங்களை நீங்க சுறுசுறுப்பா வச்சுக்கிட்டாவே நிச்சயமாக சனி பிரச்சனையை கொடுக்க மாட்டார். அதே மாதிரி அதீத அவசரமும் தேவையில்லை. சரிங்களா? இதுலயுமே ஒரு நிதானம் கண்டிப்பாக தேவை. உங்க மனசையும் உங்களோட உடலையும் நீங்க கொஞ்சம் பிரிஸ்காவும் கொஞ்சம் ஆக்டிவாகவும் வச்சுக்கிட்டா பிரச்சனை கிடையவே கிடையாது உங்களை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி இல்லாம ராசிக்கு நான்காம் இடத்துல குரு புதன் சூரியனுடைய ஆதிக்கங்கள் இருக்கு. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை இந்த முக்கூட்டு கிரகங்கள் சேர்ந்து பார்க்கறது சிறப்பு தான்.
அதிகமான உடல் உழைப்பு போடும்போது நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு அல்லது வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல தற்போது இருக்கக்கூடிய நேரம் சிறப்பாக இருக்கு. ஓரளவுக்கு வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். ரொம்ப அதீத சம்பளம் இல்லைன்னா கூட ஓரளவுக்கு சம்பளத்தோட வேலை கிடைக்கும். அதே மாதிரி சுகஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கு. கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் போயிட்டு படிக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அம்மாவோட ஹெல்த் கொஞ்சம் சரியாகும். ஆரோக்கியத்துல ஒரு முன்னேற்றம் வரும். தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள் சரியாகும். மொத்தத்துல இந்த காலகட்டம் கொஞ்சம் பொறுமை, நிதானம் அதிகமா உங்களுக்கு தேவை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். முயற்சிகளை சில தடைகள் ஏற்பட்டாலும் கூட மீண்டும் மீண்டும் நீங்க முயற்சி செய்யும் போது கண்டிப்பாக உங்களால் அந்த காரியத்துல வெற்றி பெற முடியும், ஜெயிக்கவும் முடியும். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி இரவு எட்டு மணி முதல் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி காலை எட்டு ஐம்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதாவது எல்லா சந்திராஷ்டமும் வந்து பாதிப்புகளை கொடுக்குமானா கண்டிப்பா கிடையாது. இந்த சந்திராஷ்டமம் ஓரளவுக்கு சிறிதளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும், பெரிதளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. ஏன்னா சந்திரன் எட்டாம் இடத்துல மறையும் போது சுக்கிரனுடைய பார்வையும் வாங்கியிருப்பார், அதே மாதிரி குருனுடைய பார்வையும் வாங்கியிருப்பார். ஸோ நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணு, எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வேலை ரீதியா ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும். அதே மாதிரி பெரிதளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்துல மட்டும்தான் பிரச்சனை வரும். மற்றபடி இந்த காலகட்டங்கள் ஒரு லாஸ்ட், அதாவது ஒரு நார்மல் டே மாதிரியே கடந்து போயிடும் உங்களை பொறுத்த வரைக்கும். தேய்பிறை நாட்கள்ல அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல வருகின்ற சந்திராஷ்டமங்கள், அது ராகு கேது சனியோட சேர்ந்து வருகின்ற சந்திராஷ்டமங்கள் மட்டுமே பாதிப்பை கொடுக்கும். மற்றபடி மீதி சந்திராஷ்டமம் எதுவுமே பெரிதளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.